ஆபு அலைனா, எங்களை குறை சொல்கிறார்கள். அங்கே முர்ரபி ஜனாசத்தின் ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்குள்ள ஜனாசாவை கொண்டு வரக்கூடாது என்று குறை சொல்கிறார்கள். ஒமா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா சுஹைல் பின் பைலா, பைலா என்பவருடைய மகன் சுஹைல் இருக்காங்களே, அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தியது இல்லா பி ஜௌஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுடைய உள்பள்ளிக்குள்ளதான், வெளியே கூட இல்ல, உள்பள்ளியில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைலுக்கு தொழுகை நடத்தி இருக்கிறாங்க என்று சொன்னதாக முஸ்லிம்ல 1616வது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. அதனால பெண்களும் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தலாம், தனியாகவும் நடத்திக் கொள்ளலாம், பள்ளிவாசல் வச்சும் நடத்தலாம், வெளியிலையும் நடத்தலாம், வீட்டிலையும் நடத்தலாம், எங்க வேணாலும் வச்சு என்ன செய்யலாம், திடல்ல கூட வச்சு நடத்திக்கலாம். ஜனாசா தொழுகை நடத்துறதுங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடமெல்லாம் இருக்கணுங்கிற சட்டம்லாம் கிடையாது. ஜனாசா தொழுகை நடக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இந்த ஜனாசாவுக்கு என்ன செய்யணும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமாக சேர்ந்து தொழுகை நடத்த வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்து இது எனக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, ஆனா ஒரு அனுமதியை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. ஒரு நேரத்தில் நிறைய பேர் மூத்தாயிட்டாங்க, அரை மணி நேரத்துக்கு 10 10 வந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கா ஜனாசா தொழுகிட்டு இருந்தா டைம் இருக்குமா? அப்படி சில நேரங்களை போவாங்கல்ல, போய்கிட்டே இருக்காங்க பாட்டு. சில ஏதாவது பிரச்சனைகள், தொற்று நோய்கள், சில நேரங்கள்ல ஒரு பேரழிவுகள் வந்துச்சுன்னு சொன்னா வந்துகிட்டே இருக்கும், பாடி வந்து இறங்கிட்டே இருக்கும், எங்க தொழுவிக்கிறது? அப்ப என்ன செய்யலாம்னு கேட்டா ஒரு 50க்கு ஒண்ணு அடுக்கி வச்சு ஒரே தொழுகை, ஆளாளுக்கு ஒரு தொழுகை நடத்துறதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், வரிசையை அடுக்கி வச்சுவிட்டு ஒரு ஜனாசாவில் 50 என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். அது செய்யறதுக்கு நமக்கு அனுமதி இருக்கு. விரும்பினா நீங்க தனித்தனியா செஞ்சுட்டு போங்க, அது வேற விஷயம். விரும்பலான்னு சொன்னா மொத்தத்துக்கு சேர்த்து ஒரே ஒரு தொழுகை நடத்தலாமா என்றால் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ரெண்டும் செய்யலாம். ரெண்டும் செய்யலாங்கிற விஷயத்தை நீங்க குழப்பமா புரிஞ்சுக்கணும். எப்படியும் செய்யலாம், தனித்தனியாகவும் செய்யலாம். அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், இப்னு உமர் அவர்கள் 9 ஜனாசா வருது. அதெல்லாம் இந்த சீசன் மாதிரி ஏதாவது இந்த தொற்று நோய் இது மாதிரி காலகட்டமா இருக்கு, இது 9 வராது. போர்க்களமா இருந்தா வரும், அல்லது இந்த மாதிரி பிளாக் நோய், இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்தா என்ன செய்யும், காலரா இது மாதிரி வந்தால் இப்ப அதிகமான மரணங்கள் வரும். அது மாதிரி தான் வந்திருக்க வேண்டும். 9 ஜனாசாக்கள் ஒன்னா கொண்டு வந்தார்கள், ஒரே நேரத்தில் வருது 9 ஜனாசா. அப்ப அவர் இப்னு உமர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இமாம் இருக்கார்ல, இமாமுக்கு முன்னாடி ஆண்களை வச்சுக்கிட்டாரு. இமாமுக்கு முன்னாடி யார் இருப்பா? ஆண் ஜனாசா. ஆண் ஜனாசாவுக்கு அப்புறம் பெண் ஜனாசாவை கிபிலாவை நோக்கி, கிபிலாக்கு கிட்டத்துல, இது கிபிலா சவர் இருக்குல்ல, இது கிட்டத்துல யார் இருப்பாங்க? பெண்கள் ஜனாசா. ஆண்கள் வந்து இமாமுக்கு பக்கத்துல இருக்கணும், பெண் ஜனாசா தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும். அடுக்கிற முறையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் வைக்கணும்? ஒரு 10 ஜனாசா வந்துருச்சுன்னா முதல்ல பொம்பளை ஜனாசா 4 இருந்தா அதை வச்சு பண்ணணும், அப்புறம் ஆம்பளை ஜனாசா. அப்ப ஆம்பளை ஜனாசா கொண்டே ஃபர்ஸ்ட் வச்சிடக்கூடாது. அப்ப அவர் வைக்கிறார். அப்படி அவர் வச்சு இப்படி மார்க்கமாவும் கேட்கக்கூடாது, பின்னாடி மார்க்கமாவது அது. அப்ப எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு கேட்டா, ஃபஜால ரிஜால யலூனல் இமாம், ஆண்களை எல்லாம் வந்து இமாமுக்கு பக்கத்தில் வைத்துக் கொண்டார்கள். ஒன்னு சாவு எலினல் கிபிலா, பெண்கள் எல்லாம் கிபிலாவு பக்கத்துல சிவத்து பக்கமா அவங்க தான் இருப்பாங்க. அப்படி வைத்துக் கொண்டு சப்பஹுன்ன சப்பன் வாஹிதா, அவங்களை எல்லாம் ஒரு வரிசையாக ஆக்கினார்கள். பொம்பளை பூரா ஒரு வருஷம், ஆம்பளை அப்படி வச்சிருக்கிறாங்க. பொம்பளைய பூரா ஒரு வருஷம், ஆம்பளை பூரா ஒரு நாலு பொம்பளை இருந்தா நாலஞ்சு ஒரே வருஷம், ஒரு 4 ஆம்பளை 5 ஆம்பளை இருந்தா அஞ்சு சேர்ந்து ஒரு வருஷம் இப்படி இப்படி இல்லப்ப அங்க போயிருங்களா தூரமா போயிடும். ஒரு வருஷம் வச்சுக்கிட்டாங்க. வச்ச உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தொழுகைகள் முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே எல்லாம் கேட்கிறாங்க, என்ன இது? அதுல யாரெல்லாம் இப்ப இருக்கிறா? இப்னு உமர் இருந்துகிட்டு இருக்கிறாரு, சயீத் இப்னு ஆஸ் என்பவர் தான் அப்ப வந்து இமாமா இருக்கிறாரு, ஜனாதிபதி இந்த ஆளுநருடைய பிரதிநிதி நாயிபா இருக்கு, அமீரா இருக்கிறாரு. அப்ப இப்னு உமர் இருக்கிறாங்க அந்த சபையில, அபூ ஹுரைரா இருக்கிறாங்க, அபூ சயீத் அல் குத்ரி இருக்கிறாங்க, அபூ கத்தாதா அவ்வளவு கலந்து இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கும் பொழுது இந்த மாதிரி வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, தொழுகை நடத்துறாங்க. நடத்தின உடனே ஒரு மனிதர் எந்திரிச்சு என்ன செய்யறாரு, நான் இதை அப்செக்ஷன் பண்றேங்கிறார். இந்த மாதிரி இந்த முறை அது எப்படி இத்தனை பேருக்கு ஒரு ஜனாசா தொழுப்பீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச முறையில் என்ன செய்யறாரு, ஒரு மனிதர் இருந்து கடுமையாக ஆட்சேபனை செய்யறார். ஆட்சேபனை செஞ்சவன Ibn Abbas, Abu Saeed, Abu Hurairah இவங்கெல்லாம் திரும்பி பார்க்கணும். நாங்க என்னங்க ஆட்சேபனை பண்றாரு, என்ன செய்தி, அவங்க மார்க் அறிஞரு. அப்ப எல்லாரும் சகப்பு நீங்க சொன்னாங்க, ஹிய சுன்னா, அது சுன்னத்து தான், நபி வழிதான். அதுவும் யார் சர்டிபிகேட் கொடுக்குறா? அபு ஹுரைரா சர்டிபிகேட் கொடுக்குறாரு, இப்னு அப்பாஸ் சர்டிபிகேட் கொடுக்குறாரு, அபு சயீத் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. இது என்ன எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜனாசா என்ன முறை இது, தனித்தனியா தொழுவிக்க வேண்டியதானு ஒருத்தர் ஆட்சேபனை பண்றாரு. அப்ப அந்த சபையில மூணு பெரிய சகாபாக்கள் இருக்கிறாங்க. மூணு சகாபாக்கள் என்ன செய்யறாங்க, ஹிய சுன்னா, சுன்னத்து தான், சரிதான். அது நிறைய ஜனாசா வந்து ஒருத்தருக்கு சொல்லுவாங்க, அது நபி வழியில உள்ளதுதான், அது வந்து நீங்க ஆட்சேபிக்க முடியாது, ரசூலுல்லாஹ்வுடைய வழிப்படிதான் நடக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் இவங்க அபு ஹுரைரா, அபு சயீத் குத்ரி இவங்க எல்லாம் அதுக்கு பதில் சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். நசையில 1952 பைஹக்கிலும் இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து ஒரு பல ஜனாசாக்கு ஒரு தொழுகை, அதை வணங்கிட்டோம். அடுத்து என்னன்னு கேட்டா, ஜனாசா தொழுவதற்கு தடுக்கப்பட்ட நேரம் சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஜனாசா தொழுகவும் கூடாது, அடக்கவும் கூடாது. ஜனாசா தொழுகை எந்த நேரத்தில் எல்லாம் தொழ தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் தொழுகவும் கூடாது, அடக்கம் செய்வதை என்ன செய்யணும், அந்த நேரத்தில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது எங்க இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசு ஸாஅத்தின், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹானா, மூன்று நேரங்களிலே நாங்கள் வந்து கீழ்கண்ட காரியங்களை செய்யக்கூடாது என்று எங்களை தடுத்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அது என்ன தடுத்தார்கள் கேட்டா, அன்னு சல்லிய ஃபீஹின்ன, அந்த நேரங்களில் நாங்கள் தொழக்கூடாது என்றும், அவ் அன் நக்புர ஃபீஹின்ன மௌத்தானா, எங்களில் மௌத்தானவர்கள் மரணித்தவர்களுக்கு வந்து அடக்கம் செய்யக்கூடாது எனவும், எங்களை யாராவது மரணிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த நேரத்தில் நாங்கள் அடக்கம் செய்யக்கூடாது, தொழுகையும் செய்யக்கூடாது, ஜனாசா தொழுகையும் கூடாது, வேற தொழுகையும் தொழுகக்கூடாது என்று மூன்று நேரங்களில் செய்யக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அந்த நேரம் என்னன்னு கேட்டா, ஹீன தத்லு ஷம்சு பாசிகத்தன் ஹத்தா தர்த்தபிய, சூரியன் உதித்துக் கொண்டு இருக்கும் பொழுது தொழக்கூடாது, உதிச்சுக்கிட்டு இருக்குது, அப்பதான் மூத்தாயிட்டாரு, நம்ம என்ன செய்யணும், முழுசா வரட்டும் சூரியன், இப்பதான் லேசா கிளம்பிக்கிட்டு இருக்குது, அது முழு வட்டமும் மேல வந்துடணும்.
பாதி இப்படி லேசா தலைய பாதி சூரியன் தெரியும், அப்புறம் முக்காவாசி தெரியும், அப்புறம் முழு சூரியன் தெரியும். முழு சூரியனும் தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது முழுசாக வர்ற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து தொழுகக்கூடாதுன்னு தடுத்தார்கள். அதே மாதிரி ஹீன யக்கூமு காயிமுல்ல ஹீரத்தி ஹத்தா Tamil சம்ஸ், சூரியன் நடு உச்சிக்கு வரும் பொழுதும் தொழக்கூடாது. நடு உச்சியில சூரியன் இருக்கிறது, அதாவது சாயனம். சாயனம் தான் என்ன, சூரியன் கிழக்க ஒதிக்குது, கிழக்க ஒதிச்சு மேற்க மறையுது. அப்ப சூரியன் கிழக்க ஒதிச்சுன்னு சொன்னா கிழக்க இருக்கிற வரைக்கும் ஒரு பொருளுடைய நிழல் வந்து மேற்கே இருக்கும். கிழக்கு அங்க சூரியன் உதிச்சா நிழல் இங்குதானே விழுவும், நிழல் விழுவும். சூரியன் சாயறது எப்படி கண்டுபிடிக்கிறது? மேற்க உருந்த நிழல் வந்து கிழக்க மாறிக்கணும். இந்த நிழல் வந்து என்ன செய்யும், சூரியன் வர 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 சீர்த்துக்கிட்டே வரும். உச்சிக்கு வந்துட்டு இங்கிட்டு சாய்ந்த உடனே நிழல் அங்கிட்டு மாறிக்கணும். அங்கிட்டு மாறுற வரைக்கும் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதான் லொஹருடைய நேரம். அப்ப சூரியன் உச்சியில் இருக்கிற நேரத்துல வந்து தொழக்கூடாது, நிழல் சாய வேண்டும். நிழல் வந்து மேற்கு திசை நோக்கி என்ன செய்யணும், சாயணும். சாயிர மேற்கு கிழக்கு திசை நோக்கி. சூரியன் மேற்கு பக்கம் வந்துருச்சுன்னா கிழக்கு நோக்கி நிழல் போயிடும். கிழக்கு நோக்கி நிழல் வர்ற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, அதாவது சூரியன் சாயிறது அந்த நேரம் வரைக்கும் நம்ம வந்து தொழக்கூடாது, கபர்ல அடக்கம் செய்யக்கூடாது. அதே மாதிரி சூரியன் மறைகிறது, ஹத்தா தவறு முழுசா மறைகிற வரைக்கும் மறைஞ்சுக்கிட்டே இருக்குது, தொழுகிறக்கூடாது. வாங்க மகரிபு ஆயிடுச்சு அப்ப தொழலாம், மகரிபும் தொழலாம், மகரிபு தொழுதவனை கொண்டு அடக்கமும் செய்யலாம், அதுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனா இருட்டாயிட்டா என்ன செய்யக்கூடாது, அடக்கம் செய்யக்கூடாதுன்னு ஒரு தடையும் இருக்கிறது. இது இப்ப இந்த செய்தி வந்து 1373 முஸ்லிம்ல வந்து 1373 Hadhees ஆக இருக்கிறது. 3 நேரத்தில் தொழவும் கூடாது, அடக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இரவுல ஒரு ஆளை கொண்டு இறக்கிட்டாங்கல்ல, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடுக்கிறாங்க, இது சரியில்லை. ஐயுக்பர ரஜுல் பில் லைலி, இரவில் ஒரு மனிதர் அடக்கம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து நிர்பந்தம் ஏற்பட்டால் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயே இல்லா ஐ இன்சானும் இல்லா தாலிக்க, இது ஒரு அவசியம், ஒரு நெருக்கடிக்கு அந்த மனிதன் ஆளாகினால் அப்ப வேணா நீங்க செஞ்சுக்கலாம், வேற வழியே இல்லை, ராத்திரி அடக்கி ஆகணும் என்கிற அளவுல ஒரு பிரச்சனை இருக்குமே ஆனால் அது செய்யலாம் என்று புகார் முஸ்லீம்ல 1567வது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து ஜனாசா தொழுகை யார் தொழுவிக்கிறது, இமாம் தொழுவிக்கிறதா மற்றவர்கள் தொழுவிக்கிறதா என்று கேட்டா, பொதுவாக எல்லா தொழுகையிலும் இமாம் தான் தொழுவிப்பாங்க. ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனாசாவுடைய குடும்பத்தார் தான் அதுக்கு தகுதியானவர்கள். அது எங்க இருக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு லா யஉம்மன்ன ரஜுலு ரஜுல ஃபீ சுல்தானி, ஒரு மனுஷன் இன்னொரு மனிதனுடைய அதிகாரத்தில தலைமை தாங்கக்கூடாது. எனக்குன்னு ஒரு அதிகாரம் உள்ள இடத்துல வந்துகிட்டு நீங்க தலைமை தாங்கக்கூடாது. எனக்குடைய அதிகாரம் எங்க? என் வீட்டுக்குள்ள என்னுடைய அதிகாரம், உங்க வீட்டுக்குள்ள உங்க அதிகாரம், உங்க கடையில உங்க அதிகாரம். உங்க கடையில வந்துகிட்டு சேர் எடுத்து போட்டு நான் கல்லாவில் நான் உட்காரக்கூடாது. ஏன்? அங்க அதிகாரம் நீங்க தான். வழங்குதா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அதிகாரம் இருப்பாரு. அந்த அவருடைய அதிகாரத்துல போய் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த அதிகாரத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஉம்மன்ன ரஜுலு ரஜுல ஃபீ சுல்தானிஹி, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய அதிகாரத்துல போய் நீ தலைமை தாங்கிடக்கூடாது. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இது முஸ்லீம்ல 1078. இன்னொரு Hadhees ல சொல்றாங்க, வலா தஉம்மன்ன ரஜுல ஃபீ அஹ்லிஹி, ஒரு மனுஷனுக்கு அவன் குடும்பத்தார் விஷயத்தில் நீ தலைமை தாங்காத. இந்த ஜனாசா என் குடும்பத்து விஷயம்ல, என் குடும்பத்துல ஒரு ஆள் மூத்தா போயிட்டாருன்னா அதுக்கு டிசைட் பண்ற ஆள் யார் அதிகாரி? நான் தான். அப்ப நான் தான் அதுக்கு முடிவு செய்யணுமே தவிர நான் தான் பேசிமா வந்து நுழைய முடியாது, நான் தான் முத்தவள்ளி நுழைய முடியாது. நானா அஜர் தொழுவிச்சுட்டு போங்கன்னு அது ஒரு விஷயம். நான் தான் தொழுவிப்பேன் ஒருத்தர் உரிமை கொண்டாடினால் அவர் அகலில் அவர் குடும்பத்துல அவர் தான் அதிகாரி. அதனால அதுல போய் இன்னொருத்தர் தலையிடுவதற்கு உரிமை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது முஸ்லிம்ல 1079வது Hadhees ல இருக்கிறது. இதை வந்து வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகைகளை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் ஜனாசா தொழுகை சம்பந்தமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள் பார்க்கலாம்.